இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஐப்பசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ஏன்னா இவங்க புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் கற்பனை திறன், புத்தி கூர்மை இது எல்லாமே கொஞ்சம் அதிகம். புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க இரண்டு விதமான குணம் பெற்றிருப்பாங்க. ஒன்று சாதிக்கணுங்கிற ஒரு துடிப்பு இருக்கும். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு கல்வியில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று ரெண்டு டிகிரியாவது வாங்கக்கூடியவங்களா இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப தைரியமானவங்க, எல்லாரும் கூடயும் ரொம்ப உற்சாகமாக பயணிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு நகைச்சுவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தைரியசாலிங்க, எல்லாத்தையுமே பேசி சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஆற்றல் மிக்கவங்க. ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய செயல்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தனித்தன்மை எல்லா இடத்துலையுமே தெரியும். தன்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாருடைய உதவியோ ஹெல்ப்போ இல்லாமல் தனியாக நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களா இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஐப்பசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அதே நேரம் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் வரும், கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் வெளி உணவுகளையோ காரமான உணவுகளையோ கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், இல்லத்துக்குள்ள உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இடம், பூமி இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க, அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், வில்லங்கங்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. நல்ல காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடி இந்த கால இந்த ஐப்பசி மாதத்தில் நம்ம போய் நல்ல வரன் தேடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். எதையுமே திட்டமிட்டு செயல்படுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். திட்டமிட்டு பொறுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா மேலதிகாரியால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அவருடைய ஆதரவு ஒரு சில இடத்துல குறையிறதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சமாக இருக்கிறார். அதாவது அவருடைய பார்வை பலன் பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஊர் மாற்றமோ, இடமாற்றமோ, தொழிலில் மாற்றமோ, பதவியில் மாற்றமோ இதெல்லாம் கிடைக்கும். சுய ஜாதகத்தை அடிப்படையில் வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தான் அது கரெக்டாக சொல்ல முடியும். இருந்தாலும் பொதுவான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம குரு விலகுவதால் இனி பெரிய அளவு பாதிப்பு எதுவும் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு ஏற்படாது. என்றாலும் பஞ்சமாதிபதியும் பாக்கிய அதிபதியும் நீச்சம் பெறும்போது எதையுமே திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கூட ஒரு சில தடைகள் வரும், கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. தைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எடுக்கிற விஷயத்தெல்லாம் உங்களால் வெற்றி பெற முடியும். தடையை மீறி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவோடைய சேர்க்கை இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானாதிபதி வக்ரகம் பெற்று இருப்பதனால ஒரு வழியில் வருமானம் வந்தாலும் மறு வழியில் பார்த்தீங்கன்னா செலவு வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செலவு செய்யறது ரொம்பவும் நல்லது. குடும்ப உறுப்பினர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கசப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதையுமே யாரை நம்பியும் முழுமையாக நீங்கள் இறங்க வேண்டாம். இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் உங்களை ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்க வைக்கும். குறிப்பாக உங்களுடைய உறவுகளால் ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. பெற்றோர் வழி உறவுகளால் சின்ன சின்ன செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்துலையும் முழுமையாக நீங்கள் இறங்க வேண்டாம். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. கற்ற கல்விக்கு நல்ல வேலை கிடைக்கலையே, நம்ம எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் அதற்கு போதுமான ஆதாயம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளோடு ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், பகை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட வேணாம். ஒரு சிலருக்கு போனஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. அதன் மூலியமாக சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய். அவர் ஆறாம் இடத்துல வரும்போது இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். எதிர்பாராத விதத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படணும். உங்களுடைய வளர்ச்சியில் கூட சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். அதெல்லாம் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நாளாக இது நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு நீங்கள் காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சொத்தோ ஒரு பொருளோ அவங்க நமக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கைமாறுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. அவசரம் காட்ட வேண்டாம். உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் வெளிநாட்டில் பணிபுரியறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. எந்த ஒரு தடையும் இல்லாமல் ஓரளவுக்கு மகிழ்ச்சி எதிர்பார்க்கலாம். சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு துலா ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அப்போது புத சுக்கிர ஆதித்ய யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. நீச்சம் பெற்று சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும்போது நல்ல பலன், நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரப்போகுது. உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். அரசு வழியில் அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரும். அரசாங்கம் மூலியமாக சில சலுகைகளும் கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குறிப்பாக அரசாங்கம் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு வீண் பழி அல்லது வீண் கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பண நெருக்கடியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் புதிய முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சக கலைஞர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை த தேடித்தரும். அதோடு கூட ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் மறதி போன்ற பிரச்சனைகள் வரும். ஒரு முறைக்கு இரண்டு முறை பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மிதுன ராசி பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட வருமானத்தை விட கொஞ்சம் செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகம் வரும். கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. அதோட கூட பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகை வேண்டாம். உற்றார் உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது வீண் பகை வேண்டவே வேண்டாம். கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களையே அறியாமல் சில தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அதோட கூட இந்த ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். பிரதோஷ நாளில் நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் சக்ஸஸாக முடியும். Thank you.